தலைப்பு, ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? ரோமர் பன்னெண்டு ஒன்று. ஒன்று, புத்தி உள்ள ஆராதனையாக இருக்க வேண்டும். எப்படி புத்தி உள்ள ஆராதனையாக இருக்க வேண்டும் என்றால், சரீரங்களை பரிசுத்தமாகவும் ஜீவ பலியாகவும் ஒப்பு கொடுக்கணும். இரண்டாவதாக, தேவனுடைய சித்தம் எது என்று பகுத்தறிந்து ஆராதிக்க வேண்டும். மனுஷனை பிரியப்படுத்தி அல்ல, தேவனை பிரியப்படுத்தி. சில ஆராதனைகள் எப்படி இருக்கு என்றால், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தது போல, தேவனை பிரியப்படுத்தாமல் தேவனை பிரியப்படுத்துறது போல நடித்து கொண்டு மனிதர்களை பிரியப்படுத்தி கொண்டு போக, டிஸ்கோ டான்ஸு, டிஸ்கோ லைட்டுன்னு தேவையில்லாத பேயாட்டம், கூத்தாட்டம், அந்த ஆட்டம் போட்டுக்கொண்டு சினிமா சாங்ஸ் எல்லாம் உள்ள கொண்டுட்டு வந்து நாங்க தேவனை மகிமைப்படுத்துறோம், நாங்க ஆராதிக்கிறதா உண்மையான ஆராதனைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்கள தேடிக்கொண்டு போற கிரியைகள். அப்படிப்பட்ட ஆராதனை எல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. கடைசியாக ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும்.